ருத்ரம் வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 11-15 பிராமணால் வர சொல்லி அவங்கள வச்சு ஒரு 3-4 ஹவர்ஸ் எல்லாம் பண்ணணும். இந்த மந்திரங்கள் வேதங்களை வச்சு தான் நாங்கள் வந்து முன்னுக்கே வரோம். கார்த்திகை மாதம் நம்ம குருசாமி வழித்தோன்ற அப்படி கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி மாலை போட்டுருவோம். நீங்களே பார்த்துருப்பீங்க, இத்தனை பேர் ஓடி வராங்கன்னாக்கா அவங்களால எத்தனை பேர் ayyappa மூலியம் பலன் அடைஞ்சிருக்காங்க.
எங்க குருசாமி தமிழ்நாடு.
வணக்கம்.
வணக்கம்.
ஆன்மீக உண்மைகள் சேனல்லேருந்து வரோம். நாங்கள் வந்து இது மாதிரியான ரொம்ப பாரம்பரியமா சுத்தமா செய்யக்கூடிய பூஜைகளை மட்டும்தான் கவர் பண்றோம்.
வெரி குட்.
அதுல இந்த இடத்த பொறுத்த அளவுக்கு எங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். போன வருஷமும் நாங்க இதை அட்டன் பண்ணியிருந்தோம். இது எத்தனாவது வருட ayyappa பூஜை விழா? நீங்க இதை எந்த அளவுக்கு சிரத்தையோட சொல்லிட்டு இருக்கீங்கிறத தான் சொல்லுங்க.
சுவாமியே சரணம் ayyappa. நாங்கள் வந்து 55வது வருடம் கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் நம்ம எங்கள் சபாவை பற்றி சொல்லணும்னா, எங்கள் சபாவை பற்றி சொல்லணும்னா, எங்கள் சபாவில் 3 குருசாமிங்க இருந்தாங்க. கிட்டன் குருசாமி, ஜெயராம குருசாமி, ஜோசியர் குருசாமி. இவங்க தான் ஸ்டால்வர்ட்ஸ், இவங்க தான் ஃபவுண்டர்ஸு, இவங்க தான் ஆரம்பிச்சது. அதுவும் அவங்க இவங்கெல்லாம் அந்த காலத்தில் 1960 62லேருந்தே மலைக்கு வந்தவங்க. அவங்களும் எல்லாமே ட்ரெடிஷ்னல் ஐயப்பனுடைய இது என்ன உண்டு, சாஸ்திரோத்தரமாக எப்படி பண்ணணும், எந்த மாதிரி பூஜைகள்லாம் பண்ணணும், எப்படி பண்ணணும், அந்த வழிமுறையில தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வழித்தோன்றல் தான் நாங்கள்லாம் அது நெக்ஸ்ட் ஜெனரேஷன் வச்சுக்கலாம். அந்த ஜெனரேஷன் இருக்கும்போது அவங்க ஒவ்வொரு இதுவும் இந்த பூஜை, அம்பாள் பூஜை இப்படி தான் பண்ணணும், அந்த திருசதி இப்படி தான் பண்ணணும், அப்படின்னு லலிதா சகஸ்ரம் இப்படி தான் பண்ணணும், ayyappan பூஜை இப்படி தான் பண்ணணும். மிஸ்டர் கோபால் அவர் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டு, பிஸ்னஸ் பர்சன். அவர் வந்து நான் வந்து முனைஞ்சு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே அந்த லட்சார்ச்சனை பண்ணுறோம் பாருங்க. இந்த லட்சார்ச்சனைக்கெல்லாம் உண்டான ப்ரொவிஷன்ஸு அதெல்லாம் வாங்கி கொடுத்து அன்னதானத்துக்கு அவருக்கு கை கொடுத்தவர் இங்கே சுவாமியே சரணம் ayyappa.
நீங்கப்பா வணக்கம்.
அவர் இங்கே இருக்கவர். அந்த இவர் வந்து இத்தோடு இல்லாமல் மலைக்கு நம்மளுக்கு சாமான்லாம் கொடுப்பார். இது எங்களுடைய ஆக்டிவிட்டிஸ். இங்கே வந்து எவ்ரி இயர் இந்த மாதிரி லட்சார்ச்சனை பண்ணிட்டு இருக்கோம் விடாம. அதுக்கு வந்து சனிக்கிழமை ஞாயிறு 2 நாள். சனிக்கிழமை நேற்றுக்கு என்ன பண்ணோம்னா ருத்ரம் வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 11-15 பிராமணால் வர சொல்லி அவங்கள வச்சு ஒரு 3-4 ஹவர்ஸ் எல்லாம் பண்ணணும். எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேதங்கள் மந்திரங்கள் இங்கேயே பார்த்துருப்பீங்க, இது எப்படி அலங்காரம் பண்ணியிருக்கோம், என்ன மாதிரி சொல்கிறோன்றது. இந்த மந்திரங்கள் வேதங்களை வச்சு தான் நாங்கள் வந்து முன்னுக்கே வரோம். இதுக்கு அடுத்தாப்புல என்னன்னா குருசாமி, எங்கள் குருசாமி சொல்லியிருக்காரு எங்களுக்கெல்லாம் அன்னதானம் எப்பேற்பட்டவனுக்கு இது பண்ணும். இந்த நேரத்தில் ஒன்று சொல்லணும், முன்னெல்லாம் நாங்கள்லாம் போகும்போது 60 75 80s போகும்போதெல்லாம் பம்பையில் அங்கே வலியான வட்டத்தில் தங்குவோம். அந்த தங்கச்ச அங்கே வந்து பிட் டார்க்காக இருக்கும். சாயங்காலம் 6 மணிக்கு மேலே கூட்டம் இருட்டாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம குருசாமி என்ன பண்ணார்னா ஒரு ஜென்ரேட்டர் வாங்கி பம்பை வர லைட்டு போட்டவர் அவர். ஃபர்ஸ்ட் லைட்டு போட்டவர் நம்ம சபா தான். அந்த பெருமை நம்ம குருசாமிக்கு தான் உண்டு. அந்த லைட்டு போட்டு கொடுத்த உடனே இப்போ எல்லா இடத்துலையும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, பம்பையில் போய் பார்த்தீங்கன்னா இல்லை டியூப் லைட்டு அது இதுன்னு வந்திருக்கும். முதல் லைட்டையும் கொடுத்தவர் நம்ம குருசாமி. அங்கேயே அன்னதானம் போனோம்.
அதே மாதிரி நான் உங்களுடைய சேவையில ரொம்ப கவனிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, இங்க நீங்க பண்ற சேவைகள் தவிர அங்க மலையில தங்கி இருந்து அங்க வரவங்களுக்கு சமைச்சு போடுறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா பட்டுச்சு.
ஆமாம் ஆமாம், இது அதான் இது இந்த இங்கே சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறோம். இங்கே நிறைய பக்தாள் இருக்காங்க, இங்கேயே பார்த்துருக்காங்க. இப்போ இன்றைக்கி நாளைக்கு முடிஞ்சு போச்சுன்னாக்கா, இந்த முடிஞ்சு போச்சுன்னா அடுத்தாப்பில் என்ன பண்ணாங்க, இந்த பக்தாள்லாம் இந்த பக்தாள் இவங்களுக்கு தெரிஞ்சவங்களே எங்களுக்கு இது பண்ணுவாங்க. கோயம்பேட்டில் இருக்கிற காய்கறிக்காரன் இவங்கெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு வந்து ஒரு லாரி லோடுக்கு சாமான் எடுத்துகிட்டு போகிறோம்.
அடேங்கப்பா.
அது கூட இல்லாமல் ஒரு 5 பேர் 10 பேர் கிட்ட 7-8 பேர் கிட்ட சமையல்காரங்க கூட்டின்னு போயிடுறோம். கூட்டின்னு போயிட்டா நாங்கள் வந்து 11ஆம் தேதி கிளம்புவோம். 12ஆம் தேதி 12, 13, 14 மலையில் அங்கே வச்சுட்டு அன்னதானம் அன்னம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். நம்ம வெறியிலே சாம்பார் அந்த காட்டுக்குள்ள வடை சாம்பாரோட பாயசத்தோட நாங்கள் சாம்பார் இலை போட்டு போடுவோம். அது இல்லாமல் வெளியில் சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் ரைஸ்ன்னு அந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்லாம் போட்டு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிகிட்டே இருப்போம் த்ரூ அவுட் the டே. 12, 13, 14. அப்புறம் பொங்கல் அன்னைக்கு எல்லாம் கொடுத்துருவோம். சொல்லுங்க.
சரி, இப்ப இது வந்து இப்ப மலைக்கு போறதுக்கான எல்லா ஏற்பாடும் நீங்க பண்ணிட்டீங்க.
ஆமாம்,
வருஷம் வருஷம் இதுல கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க எந்த மாதத்துல உங்களை கான்டாக்ட் பண்ணா கரெக்டா இருக்கும்?
இப்போ நம்ம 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 சேவை சாஸ்தா சமாஜத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை மாதம் நம்ம குருசாமி வழித்தோன்ற அப்படி கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி மாலை போட்டுருவோம். That is approximately 17th November. அந்த மாலை போட்டோம்னா அந்த 60 நாள் நம்ம மலைக்கு போயிட்டு வர வேலைக்கு 60 நாள் விரதம் இருக்கணும். அந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்க தான் நம்ம கூட வருவாங்க. அது மாதிரி அதுக்குள்ள அந்த விரதம் ரூல்ஸு என்ன எல்லாமே நம்ம குருசாமி சொல்லி கொடுத்த பிரகாரம் போயிட்டு இருக்கோம். அவங்களாம் கான்டாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எங்களுக்குன்னு ஒரு சின்ன ஒரு மொபைலில் will contact them போட்டுட்டு நம்ம ஒரு எங்களுதுலேயே ஒரு ஐடி டீம்னு ஒன்று இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்க, டிக்கெட் கரெக்டாக அந்த ஓப்பனிங் டேல எத்தனை பேர் முதல்ல கலெக்ட் பண்ணிவிட்டு ஆதார் கார்டோட கலெக்ட் பண்ணி டிக்கெட்டை கன்ஃபார்ம்டு டிக்கெட்டை வாங்கி கொடுத்துருவாங்க. அப்புறம் வெர்ச்சுவல் கீ ஓப்பனிங் டேட் வரும்போது அந்த வெர்ச்சுவல் கீக்கு டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி போட்டு வாங்கிடுவோம். எங்கள் எல்லா ப்ரோக்ராமும் செட் பண்ணிக்குவோம். அதே மாதிரி வலியான வட்டத்தில் போனோம்னா நாங்கள் தங்குற விரி இருக்குது பாருங்க, அந்த தங்குற விரிக்காரனே முதல்ல பேசுகிறோம். நாங்கள் கிட்டத்தட்ட அந்த தங்குற விரிக்கு 2 லட்சம் ரூபாய் 2.5 லட்சம் ரூபாய் கொடுத்த அந்த இடம் regular same place for the past 55 years அதே இடத்துல தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம், அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். அங்கே என்ன பண்ணுறோம்னா பம்பையில் வச்சுட்டு இதே மாதிரி இதே மாதிரி லட்சார்ச்சனை பண்ணுவோம், பகவத் சேவை பண்ணுவோம், காயத்ரி ஹோமம் பண்ணுவோம், எத்தனையும் அங்கே பண்ணுவோம். 2-3 நாளைக்கு பண்ணிட்டு தான் அப்புறம் இந்த விபூதி இதெல்லாம் எடுத்துன்னு தான் மலைக்கு சன்னிதானம் போயிட்டு சுவாமிகிட்ட நெய்யபிஷேகம் பண்ணி பரிபூர்ணமாக எல்லாருக்கும் இது எல்லா நலன்களும் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு இது. நீங்களே பார்த்துருப்பீங்க, இத்தனை பேர் ஓடி வராங்கன்னாக்கா அவங்களால எத்தனை பேர் ayyappa மூலியம் பலன் அடைஞ்சிருக்காங்க. அந்த பலனை வச்சு தான் அவங்க திருப்பி ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. இது இல்லாமல் ஸ்பிளிட்டர் குரூப் மாதிரி பண்ணி நாங்கள் ஆகஸ்டில் ஒரு ட்ரிப்பு போவோம். அதுலேயும் ஒரு 50 பேர் 60 பேர் போவோம். ஸ்டேட் டு ஸ்டேட் போயிட்டு வருவோம். அதுவும் இதே மாதிரி சிஸ்டம் தான் படிப்போம். இதே மாதிரி பண்ணுறோம். அது மாதிரி this is our activity of Devi Sastha Samajam.
ஐயப்பனுடைய அருளை இவ்வளோ ஒரு சிரத்தை எடுத்து எல்லாருக்கும் நீங்க கிடைக்கிற மாதிரி பண்ணி தரீங்க. அதுவும் இத்தனை வருட காலங்களாக செய்து கொண்டிருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஐயப்பனுடைய பரிபூர்ண அருள் இங்க இருக்குங்கிறத எங்களால உணர முடியுது. அதனாலதான் இவ்வளவு விமர்சையா இவ்வளோ ஒரு சின்சியரா அது நடக்குது.
Correct, உண்மைதான்.
அதுதான் இதுல ரொம்ப முக்கியம். முறையா மாலை போட்டு முறையா எல்லா பூஜைகளும் செய்து போகணும்னு நினைக்கிறவங்க உங்க மூலமா போறதுக்கு எங்களால எல்லார்ட்டையும் இதை கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு எண்ணம் தான். அதனால உங்களுடைய கான்டாக்ட் நம்பர்ஸ் இதுல போட்டுறோம். இதுல கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த முறை முடியலனாலும் அடுத்த முறைகள்ல எப்பயாச்சும் உங்க கூட வரணும்னா கான்டாக்ட் பண்ணுவாங்க.
ஆ, கட்டாயம் கட்டாயம்.
இந்த பூஜை வந்து ரொம்ப விமர்சையாவும் ரொம்ப ஆத்மார்த்தமாவும் பண்ணிட்டு இருக்கீங்க. இது மாதிரி ayyappa பூஜையை வந்து நிறைய இடங்கள்ல பார்க்க முடியறது இல்ல.
கரெக்ட்.
முன்ன அளவுக்கு ரொம்ப சிரத்தையோட யாரும் பண்றது இல்ல.
சரி,
இது எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க? யார் ஆரம்பித்து வைத்த விஷயங்கள்ங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எங்களுக்கு ஜெயராம குருசாமி, கிட்டு குருசாமி, ஜெயராம குருசாமி, ஜோசியரு, இவங்க 3 பேரும் அவங்க தான் எங்க குருசாமிங்க.
ஆ ஆ ம் ம் சரிங்க. 60 வருஷமா போயிட்டு இருக்காங்களா?
ஆமா ஆமா, 50 60 வருஷம் இருக்கும், 60 வருஷம் இருக்கும்.
ம்.
இப்போ 60 வருஷமா அவங்க 3 பேர் தான் நடத்தினாங்க. முதல்ல கிட்டு குருசாமி நடத்தினார், அப்புறம் ஜெயராம குருசாமி நடத்தினார், அதுக்கப்புறம் வந்து ஜோசி. இவங்க 3 பேரும் ஒன்னா தான் நடத்தினாங்க. அதால நான் பக்தாலாம் ரொம்ப பேர் அவர் கூட குரு எங்க குருசாமி சொல்றதெல்லாம் கேட்போம். அவர் சொன்னதான் கேட்போம், வேற யார் பேச்சு கேட்க மாட்டோம். எங்களுக்கு வந்து அவருக்கு அன்னதானம் போடணும், பூஜை நடக்கணும், சபரிமலை அன்னதானம் போடணும் அப்படின்ற அது ஒரே குறிக்கோள் தான் எங்க குருசாமி ஜெயராம குருசாமி, கிட்டு குருசாமி. கிட்டு குருசாமி தான் ஆரம்பிச்சு அங்கே அன்னதானம் போடுவார். அந்த மாதிரி போடும்போது நாங்கெல்லாம் ஒவ்வொருத்தரா சேர்ந்தோம்.
நீங்க எத்தனை வருஷமா இந்த இதுல இருக்கு?
நான் வந்து 39 வருஷம், 9 ஒரு வருஷம் கூட தலைவர் தோட்டம்.
30. சரி சரி. இங்க இருக்கிறவங்களை கேட்டா எல்லாம் 20 வருஷத்துக்கு மேலதான் சொல்றாங்க குறைஞ்சபட்சம்.
ஆமா, 39 வருஷம், 39 வருஷம் என் குருசாமி கூட போயிருக்கேன். குருசாமி பேரன் தான் இவன், இன்னொரு பேரன் ஜெயராம இவர் இருக்காரு. அப்புறம் அவங்க ஆரம்பிச்சு வச்சாங்க. நாங்கள் போனோம். நாங்கள் போக சொல்ல பெரிய பாதையில சின்ன பாதையில இப்படிலாம் போய் அன்னதானம் பண்ணியிருக்கோம். எங்க அண்ணன் வந்தா நல்லா செய்வாரு, செலவு பண்ணுவாருன்னு சொல்லிட்டு இவரை வந்து கூப்பிட்டோம் மலைக்கு போறதுக்கு. இவர் நான் வர முடியாதுப்பா, நான் பால் கொடுத்துங்கிறேன், நான் வர முடியாது என்னால, நீங்க இல்ல நீ கண்டிப்பா வர்ற, நீ தான் செய்யறன்னு சொல்லிட்டு அப்ப வந்து 8000 ரூபாய் மண்டபத்துக்கு கட்டுறது, டிகே கல்யாண மண்டபம்.
ம். ஆ
பாத்தியா வேற எங்கெங்கயோ பண்ணியிருந்தாங்க. அப்பெல்லாம் பெருசு இல்லை. 8000 ரூபாய் கொடுத்து டி ஆரம்பிச்சோம். நான் கிட்ட இருந்து அந்த வருஷம் கணேசன் குருசாமிக்கும் ராமமூர்த்தி குருசாமிக்கும் 18வது வருஷம்.
அப்பா.
18வது வருஷம், அந்த வருஷம் 18வது வருஷம் அப்ப ஆரம்பிச்சோம். அதுல இருந்து அன்னதானம் இவர் அன்னதானம் இது குடோன் சீட்ல வந்து செல்வன் ஒரு குடோன் இருக்காரு, ஜவுளி வியாபாரி. அவர் வந்து நான் சொன்னேன், நாங்க கோபால் அன்னதானம் ஆரம்பிச்சிட்டாரு. புஷ்பத்துக்கு கனடாவில் இருக்காங்க. கனடாவில் கனடா குமார் மனோ குமார் மனோன்னு. அப்புறம் என்ன பண்ணா அவருக்கு வந்தார். எனக்கு அவர் மலைக்கெல்லாம் இட்டுன்னு போனோம். அவர் வந்தார், எப்பா நீ பூ கொடு புஷ்பத்துக்கு அப்படின்னு அவர் மூலியமா புஷ்பத்தை ஆரம்பிச்சு வச்சார். 1 மளிகை சாமான் புஷ்பம் 3 ஆறு. அதுல இருந்து எல்லாத்துக்கும் எவ்வளோ ஆனாலும் சரி, 1 லட்சம் ஆனாலும் சரி, 50,000 ஆனாலும் சரி, யாரும் போறது இல்லை. அன்னதானம் இவருது, கோபால் பள்ளி தான் அன்னதானம். புஷ்பா இவர் தான் இருந்து நம்ம கனடா குமார். அதுக்கப்புறம் இப்போ 1 லட்சம் ரூபாய் ஆகி போச்சு பூ. அதால ஒன்று ராஜான்னு ஒரு பையன் இருக்கான், இப்போ அவன் அலங்காரு. அவன் என்ன பண்ணுவான், நீ யாரானே வாங்காத, நான் பூஜை போடல வீட்டில், அதால நான் சேரி வச்சாலும் அவர் 1 லட்சம் ரூபாய் அவன் செலவு பண்றான்.
எல்லாருமே இந்த அளவுக்கு ஆத்மார்த்தமா, அதுவும் இன்னைக்கு காலத்துல செய்யறதுதான் பெரிய விஷயமா படுது.
ஆமா, அது பெருசு இல்லை. எல்லாருக்கும் அந்த பகவான் படி அளந்து எல்லாரும் நல்லா இருக்காங்க, நாங்களும் நல்லா இருக்கோம். அதால அவங்க செய்யணும் தான் எண்ணம். அதே மாதிரி இப்போ அதுல இருந்து இந்த பூஜை நடக்குது.
வருஷத்துக்கு எத்தனை முறை போவீங்க?
நான் வந்து 8 முறை 6 முறையோட போவேன்.
இல்ல இந்த அமைப்பின் சார்பா?
வயசு இந்த சாமி பேர் 2 வாட்டி தான். அதாவது விசுகணிக்கு எங்க குருசாமியில விசுகணி, ரெண்டாவது மகரம், 2 தான் போவோம்.
எந்தெந்த மாசம்? ம் ம்
நாங்கெல்லாம் வந்து நவம்பர் மாசம் மாலை போட்டா நவம்பர், டிசம்பர், ஜனவரி 3 மாசம் மாலை இருக்கணும். எங்க குருசாமியை தவிர
நீங்க சொல்லும் போதே தெரியுது எந்த அளவுக்கு ஒரு தெய்வ அருளோட இது நடக்குது அப்படிங்கிறது தெரியுது.
என்ன நம்பிக்கை கூப்பிடுவார். நான் எதுவும் செய்வேன். மூட்டை தூக்கணுமா, அன்னதானம் பண்ணணுமா, எல்லாம் ஒரு பொருள் இல்லைன்னா போய் நான் வாங்கி வந்து கொடுப்பேன். மலையில வாங்கி வந்து கொடுப்பேன். என்னப்பா மலையில வாங்கி வந்து கொடுப்பேன், ஒரு பொருள் இல்லைன்னாலும் நான் எல்லாம் செய்வேன். அந்த பக்கம் அதுக்கப்புறம் சில பேர் சின்ன சின்ன பசங்க என் மூலியமா ஒரு 4 பேர் குருசாமி அது மாதிரி போயின்னு வந்துருக்கு. இது வரைக்கும் குருசாமி தவறிட்டார், கிட்ட ஜெயராம் குருசாமி தவறிட்டார், ஜோசியர் தவறிட்டார், கிட்டு குருசாமி போயிட்டார். சாமுன்னு ஒருத்தர் இருந்தார், அவர் தான் வரவு செலவு கணக்கு. இந்த விளக்கெல்லாம் அவங்க தான் வாங்குவாங்க. இப்போ வாங்க முடியாது, இப்போ கொடுத்தா லட்சக்கணக்கில் ஆகும். அதில் ஒவ்வொருத்தரா போய் ஒரு பொருளை சேர்த்து இந்த சபா உருவாக்கணும். இன்னைக்கு ஆண்டவமத்துல எந்த ஒரு இன்னைக்கும் குருசாமி நினைச்சுதான் நடத்துறோம். கிட்டு குருசாமி, ஜோசியர், ஜெயராம் குருசாமி, இவங்க 3 பேரை நினைச்சுதான் இந்த ஆரம்பம் பண்றோம். இப்ப சரவணன் ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் இந்த கணக்கு வழக்கு பாக்குறாரு.
சரி.
இது மாதிரி தான் பண்ணி.